தமிழகம் முழுவதும் ஓரணியில் தமிழ்நாடு வெர்சஸ் மக்களை காப்போம் என்று தமிழகத்தை மீட்போம் என்ற எழுச்சி பயணத்தில் பல்வேறு குற்றச்சாட்டுகள், பதிலடிகள் தொடர்ந்து கொடுத்து கொண்டே இருக்கிறார்கள். இன்று அதிமுகவின் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி உருட்டுகளும் திருட்டுகளும் என்ற ஒரு புதிய பிரச்சார பாணியை முன்னெடுத்திருக்கிறார். தேர்தல் வாக்குறுதிகளை திமுக நிறைவேற்றவில்லை என்ற குற்றச்சாட்டுகளை ஆதாரங்களுடன் அது ஒலி ஒளி வடிவமைப்பில் அவர் வெளியிட்டு வருகிறார். இது தொடர்பாக திமுகவின் செய்தி தொடர்பு செயலாளர் பேராசிரியர் கான்ஸ்டன்டைன் ரவீந்திரன் நம்மோடு இணைந்திருக்கிறார். அவரிடம் கேட்கலாம், இந்த பிரச்சாரத்தின் விளைவுகள் மற்றும் தமிழக தேர்தல் களம் எவ்வாறு இருக்கிறது என்பது உள்ளிட்ட பல்வேறு அம்சங்கள் தொடர்பாக கான்ஸ்டன்டைன் ரவீந்திரன் அவர்களிடம் கேட்கலாம். வணக்கம் சார். இந்த தேர்தல் வாக்குறுதிகள் நிறைவேற்றப்படவில்லை என்றே கடந்த 10 நாட்களுக்கும் அதிகமாக அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அந்த மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் என்ற பிரச்சார பயணத்தில் ஒவ்வொரு நாளும் அதை கூறிக்கொண்டே வருகிறார்.
வணக்கம்.
மாணவர்களுக்கு கல்வி கடன் ரத்து செய்யப்படவில்லை, சிலிண்டருக்கு கூடுதலாக 100 ரூபாய் கொடுக்கப்படவில்லை, பழைய ஓய்வூதிய திட்டம் அமல்படுத்தப்படவில்லை, நீட் தேர்வு ரத்து செய்யப்படவில்லை என்ற முழக்கத்தை அவர் தொடர்ந்து அந்த வாக்குறுதிகளை நிறைவேற்றவில்லை என்று கூறுகிறார். உண்மையிலேயே திமுகவின் தேர்தல் வாக்குறுதிகள் எவ்வளவு நிறைவேற்றப்பட்டிருக்கிறது, எவ்வளவு நிறைவேற்றப்படவில்லை சார்?
முதலில் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஒரு எதிர்க்கட்சி தலைவராக, பொறுப்புள்ள தலைவராக தமிழ்நாட்டு மக்களிடம் பேசுவதற்கு தன்னை தகுதிப்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். உருட்டும் திருட்டும் என்று பாக்தாத் திருடனை போல் இவர் பேசி திரிவது மிகவும் கண்டனத்துக்குரியது. ஏனென்றால் ஒரு உதாரணத்திற்கு ஓட்டுக்கு ஒரு சோறு பதம் என்பதை போல இது என் கையில் இருப்பது சட்டப்பேரவை தேர்தல் அறிக்கை 2021. இதிலே 160வது தேர்தல் அறிக்கை எது என்று கேட்டால் நீட் தேர்வு ரத்து. அதிலே என்ன சொல்லி இருக்கிறது என்று அப்படியே வாசிக்கிறேன், நீங்களும் கவனித்துக் கொள்ளலாம், மக்களும் பார்த்துக் கொள்ளலாம்.
சொல்லுங்க சார், வாசிங்க சார், வாசிங்க சார்.
தற்போதைய மத்திய அரசு நீட் தேர்வை அறிமுகப்படுத்தி தமிழக மாணவர்கள் மருத்துவக் கல்லூரிகளில் சேரும் வாய்ப்பினை தட்டி பறித்திருக்கிறது. கழக ஆட்சி அமைந்தவுடன் முதல் சட்டமன்ற கூட்டத்தொடரிலேயே நீட்டு தேர்வை ரத்து செய்யும் சட்டத்தை நிறைவேற்றி குடியரசுத் தலைவரின் ஒப்புதலை பெற அனைத்து முயற்சிகளும் மேற்கொள்ளப்படும். இதுதான் 160 நாங்க கொடுத்த வாக்குறுதி.
சரி சரி.
இப்போ நீங்க செய்தியாளர், நாங்க இதை செஞ்சிருக்கோமா செய்யலையா?
சட்டத்தை நிறைவேற்றிருக்கீங்க, ஆனால் ரத்து ஆகவில்லை என்பதுதான் அது ஒரு குற்றச்சாட்டாக சொல்றாங்க அரசியல் ரீதியா.
அதாவது நாங்க அதான் ஒண்ணு சொல்றேன், நாங்க கொடுத்த வாக்குறுதி என்ன அப்படின்னா, இவங்க எல்லாரும் சும்மா அப்படியே பேசும்போது மக்கள்கிட்ட முதல்ல ரத்து, முதல் கூட்ட தொடரில் நாங்க ஜனாதிபதி ஒப்புதலுக்கு அளித்து வைப்போம், அனுப்பி வைப்போம் என்று நாங்கள் சொன்னதை நாங்கள் நிறைவேற்றி விட்டோம். அதை ரத்து செய்கிற அதிகாரம் யாரிடம் இருக்கிறது? ஒன்றிய அரசு, பாரதிய ஜனதா கட்சி. அதாவது இன்றைக்கு நமது எடப்பாடி பழனிசாமியோடு கூட்டாளியாக இருக்கிற பாரதிய ஜனதா கட்சி தலைமையிலான ஒன்றிய அரசு கிட்ட இருக்கு. இப்போ யார் திருடன்? சொன்னதை செஞ்சவன் திருடனா? சொன்னதை செய்ய விடாம இருக்கிற ஒரு திருடன் கூட கை குலுக்கிக்கிட்டு தெரிகிறது திருடனா, திருட்டுத்தனமா? இப்ப நாட்டு மக்களுக்கு தெரியணுமா வேண்டாமா?
சரி
நாங்க எங்க மக்கள் 234 சட்டமன்ற உறுப்பினர்களை தேர்ந்தெடுத்திருக்கிறாங்க. ஏறக்குறைய 5 கோடி 60 லட்சம் வாக்காளர்கள். நாங்க சட்டமன்றத்துக்கு போய் பேச முடியாதுங்கிறதுனால 234 சட்டமன்ற உறுப்பினர்கள், அதுல 232 பேர் வாக்களித்து நாங்க அனுப்பி வச்ச சட்ட திருத்தத்தை இன்னைக்கு வரைக்கும் ஒப்புதல் அளிக்காமல் இருக்கிற ஒன்றிய பாஜகவோடு கைகுலுத்தி கொண்டு தருவது திருட்டுத்தனமா இல்லையா? அப்ப யார் இதுல திருட்டுத்தனம், யார் இதுல உருட்டுறா, யார் இதுல பரட்டுறா? நாட்டு மக்களுக்கு தெரியுமா இல்லையா? நான் உங்ககிட்ட பொய் பேசல சகோதரர், நான் சத்தியம் டிவியில் சத்தியமாக பேசுகிறேன்.
சரி, ஓகே சார். சார் இன்னும் சரி நீடு.
அப்போ நாங்க எங்க மக்களுக்கு சொன்னதை செஞ்சிட்டோம். ஆனால் எங்களை செய்ய விடாமல் தடுக்கிற ஒன்றிய அரசோடு உட்கார்ந்து கொண்டு அவர்களை கைகுலுக்கி கொண்டு இவர்கள் தான் இந்த நாட்டு மக்களுக்கு நல்லது செய்வார்கள் என்று கையை பிடித்துக் கொண்டு ஏதோ நாங்கள் புதுசா கட்டிக்கிட்ட சோடிதானடி என்பதை போல எடப்பாடியும் அமித்ஷாவும் வந்தால் நாட்டு மக்கள் நம்பி விடுவார்களா?
சரி.
அதிசய அதிசயங்களின் ஆரம்பம்.
அதிசயா, அதிசயம் நடக்கும் நிச்சயமா.